வந்து நாங்கள் வந்து முன்முனைப்போடு செய்வோம். அதே மாதிரி தமிழகத்தில் பல ஆட்சி மாற்றங்களை உருவாக்கிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு டிசம்பர் 13, 14 தூத்துக்குடியில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக அரசாங்கம் செய்கின்ற அந்த நெருக்கடிகளை, தடைகளை தகர்த்து எறியக்கூடிய பல தீர்மானங்கள் எடுக்கப்படவிருக்கின்றன. அந்த தீர்மானங்களை நாம் முன்னெடுத்து சென்று போராட்டங்களை வழிநடத்தி வெற்றி பெறச் செய்வோம் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வரவேற்புரை வழங்குமாறு தோழர் கமாலுதீன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னொன்று வாங்கிடும்.
நீங்கள் எத்தனையோ பொது திட்டங்கள் நீங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கீர்கள். 2000 அரசு ஊழியர்கள் ஓட்டுகளை வைத்து தான் நீங்கள் நிர்வாகத்தில் வந்திருக்கீர்கள். உங்களுக்கும் இந்த அடுத்த எதிர்கட்சியாக வந்திருக்கிறவர்களுக்கும் வாக்கு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அரசு ஊழியர்கள் நினைத்தால் உங்களுடைய வாக்குகள் மாறிவிடும் என்பதை நினைத்துக் கொண்டு நீங்கள் அரசு ஊழியர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னமும் உங்களுக்கு வீழ்ச்சி அடையும் என்பதை தெரிந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கிற அனைவரையும்.